வணக்கம், welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனலுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரளாவோட ஃபேமஸான சக்கை அவியல் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு பெரிய பலா காயாக எடுத்துக்கோங்க. அதில் காயாக செலக்ட் பண்ணி நல்ல ஒரு பெரிய சைஸ் காயை ஃபுல்லாக இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் செப்பரேட் பண்ணி எடுத்துட்டு குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு கூடவே ஒரு 10லேருந்து 15 சீட்ஸ் எடுத்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நியூட்ரிஷியஸான ஒரு ஃபுட்டு இது. டின்னராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ரெசிபி. இதை ஒரு பானையில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது தண்ணி நிறையவே விடும். அதனால் தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன், ஏன்னா குயிக்காக குக் ஆயிரும் இது. லிட்டு மட்டும் பார்த்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா காற்று உள்ளே போயிடுச்சுன்னா அது கொஞ்சம் வதங்கின மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி ஆயிரும். இதுக்கு மசாலா நம்ம அரைக்க போகிறோம். ஒரு பெரிய தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதுக்கு கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5 பல் பூண்டு, கொஞ்சம் காந்தாரி மிளகு சேர்த்துருக்கேன். இதை அரைக்கும் போது ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க அவியல் பதத்துக்கு. இவ்வளோதான் மசாலா. ரொம்பவே ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னோட அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய ஈஸியான ரெசிபிஸ், பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லியான ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. 10 நிமிஷம் தான் குயிக்காக சமைச்சிடலாம். நீங்கள் நம்மளோட சேனலில் குயிக்காக எப்படி சமைக்கிறது, பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணுற மாதிரி ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம் பாருங்கள். ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு அவியல் தான் இந்த அவியல். இது வந்து பாரம்பரியமான கேரளா உணவில் இதுவும் ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கு. சீசனில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு நேரமாவது இந்த அவியல் ரெசிபி கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லை தனியாக கூட இதை சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்வில் எடுத்து வச்சு கிளறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுட்டு நீங்கள் கிளறிக்கலாம். கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக அது ஆறி வரும்போது நமக்கு அதோட டெக்ஸ்சர் கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே பார்க்கவே கலர்ஃபுல்லாக, ரொம்ப டெம்டிங்காக, மனம் அவ்வளோ அந்த பச்சை வாசனைகள் எல்லாம் இல்லாமல் ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு கூடவே நான் எனக்கு சைட் டிஷ் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு என்னெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்கன் வந்து ரொம்பவே ஈஸியாக நம்ம பண்ணக்கூடியது அண்ட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. இந்த சிக்கன் ரெசிபியோட லிங்க் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது தேங்காய் பாலில் செய்யக்கூடிய சிக்கன் ரெசிபி. ஒரு வாய் எடுத்து போடும்போதே அப்படியே வழுக்கிட்டு அல்வா மாதிரி போகுது. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அடுத்த வாயும் எடுத்து எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணிக்கிட்டே இருந்து, இதுக்கு கூடவே இதுக்கு இன்னொரு சிக்கன் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மீன் குழம்பு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கேரளா மீன் குழம்பும் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை அதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாங்காய் ஊறுகாயும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதுவும் செக் பண்ணுங்கள். இது மூணுமே ஆப்டான காம்பினேஷன். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.